நேர்களே, மத்திய கிழக்கில் ஈரானை தாக்குவதற்கு கடுமையான மௌனமாக பெருசாக ஜம்பம் பேசினாங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும். இன்று புதன்கிழமை அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்கு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தான்யாகு விரைகிறார். ரொம்ப முக்கியமான விஷயம். ஈரானை மிரட்டக்கூடிய அளவுக்கு மிரட்டினாங்க. வரக்கூடிய நாளை மறுநாள் ஒரு பேச்சுவார்த்தை மீண்டும் ஓமனில் தொடங்குவதாக, உப்புச்சப்பு இல்லாத, கையும் தலையும் காலும் இல்லாத அங்க அவயங்கள் கொண்ட ஒரு ஜடப்பொருளாக பிண்டமாக அந்த பேச்சுவார்த்தை இருக்கிறது. அதற்காக பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவுமே இல்லை. ஆக ஓமனுடைய பேச்சும் விளங்காது என்பது உண்மை. அப்போ விளங்கும் அடிப்படையில் என்ன நடக்குன்னா, ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் சையத் அலி காமெனி இனி எங்களை தாக்கலாம், போருக்கு நாங்கள் ரெடி. ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஈரானுடைய இராணுவ தலைவர் மொசாவி நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதெல்லாம் அறிவித்த பிறகும் அமெரிக்காவுக்கு பெரும் பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, அமெரிக்கா வீசிய B two bombers G B U fifty seven B two என்கின்ற அந்த சுறா வளைவிலான பதினாலு டன் எடை கொண்ட குண்டுகளை ஃபர்தோஸ், இஸ்பஹான், நட்டான்ஸில் போட்டாங்க. அது அங்கே விழுந்து சிதறுவதற்கு பதிலாக வெடிக்க மறுத்து விட்டது. இப்போ அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் சிஸ்டத்தில் அது சோவியத்துக்கும் ரஷ்யாவுக்கும் சென்று விடக்கூடிய அபாயம் இருப்பதாக அவர்கள் பதட்டப்படுகிறார்கள். இந்த நிலையில ஈரானை அவர்கள் தாக்குவதற்கு ஏன் தயங்குகிறார்கள்? நீங்க தான் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை வச்சிருக்கீங்களே, எலக்ட்ரானிக்ஸ் வார்ஃபேர் சிஸ்டம் இருக்கு, எஃப் தேர்ட்டி ஃபைவ் இருக்கு, G B U fifty seven, F fifteen, F sixteen எல்லாமே இருக்கிறது, இராணுவம் இருக்கிறது, அணு ஆயுத கப்பல்கள் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, ட்ரோன்கள் இருக்கிறது, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கிறது. எல்லாம் இருந்தும் ஏன் ஈரானை தயங்குகிறார்கள் என்றால் அதில் சில விவகாரங்கள் நமக்கு கிடைத்தது. ஈரான் முதலில் பொருளாதாரத்தில் பெரும் சிக்கலை ஏற்படுத்திவிடும். என்ன பொருளாதாரத்தில் சிக்கல்? நான் உங்களுக்கு சொன்ன ஹெர்மூஸினுடைய ஒட்டுமொத்தம் நூறு கிலோமீட்டர், முப்பத்தி மூன்று செலோ வாட்டர், ஆழம் குறைவாக இருந்த செலோ, அதற்கு இரு எஞ்சிய மற்ற பகுதிகளெல்லாம் தாண்டி வெறும் எட்டு கிலோமீட்டரில் தான் அதிக கப்பல்கள் செல்ல முடியும். ஆழமான பகுதி இது ஈரானுடைய கையில் இருக்கு. ஒன்று.
இந்த கடல் பகுதியை ஈரான் நாசம் செய்துவிட்டால் சர்வதேச பொருளாதாரம் காலி. ரெண்டு கோடி பேரல் தினமும் அதில் தான் போகுது, அது காலியாயிரும். அது ஈரான் ஒரு எல்லைக்கு மேல் அமெரிக்காவின் கப்பல்கள், யூரோப்பியன் கப்பல்கள், சவுதியினுடைய கப்பல்கள் எல்லாம் மடித்துவிடும். இதனால் அரபுகள் பதட்டம் ஒன்று. இரண்டாவது, ஒருவேளை ஈரான் மிகைப்படுத்தி ஈரான் வீழ்ச்சி அடைந்தால் அரபுகளுக்கு சிக்கல் என்பதால் இந்த போரை நடத்தக்கூடாது என அமெரிக்காவுக்கு அரபு நாடுகள், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், கத்தர், சவுதி போன்ற நாடுகள் கடும் அழுத்தம். இந்த நிலையிலே அமெரிக்கா நாளை மறுநாள் நடக்கும் பேச்சுவார்த்தையில் சாதக பாதகங்கள் இருக்கிறதா என்றால் அந்த பேச்சுவார்த்தை தெளிவு வராது. ஏன்னா அவங்க வைக்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே சொன்னதான் மூன்று கோரிக்கைகள். கோரிக்கை நம்பர் ஒன்று, அணு ஆயுதங்களை கைவிடல். கோரிக்கை நம்பர் ரெண்டு, நீண்ட தூர பலிஸ்டிக் ஏவுகணைகளை தயாரிப்பதை கைவிட வேண்டும். கோரிக்கை மூன்று, உள்நாட்டு விவகாரங்கள் நடக்கும் கலோபரங்கள் கலவரங்களை அடக்கிறது என்ற பெயரில் ஏராளமான பேர்களை பிடித்து சிறையில் அடைக்கவோ கொல்லவோ கூடாது. இதுதான் அவங்க வைக்கிறது. கோரிக்கை நாலு என்னவென்றால், மிக முக்கியமாக வந்து எந்த நடவடிக்கையும் அமெரிக்காவினுடைய அறிவுரை இல்லாமல் அமெரிக்காவுக்கு பாதகமான நிலைகளில் அணு ஆயுதங்களை மட்டும் மட்டுமல்ல, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ரெஸ்ட்ரிக்ஷனை கொடுத்தா அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஒரு சாவரின், ஒரு விஷயத்தை பேசுவோம். இந்த கோரிக்கை நம்பர் ஒன்று இருக்கு பாரு, அணு ஆயுதம், அதில் கொஞ்சம் ஏதாவது இருக்கான்னு யோசிப்போம். ஆனால் அதில் யோசித்தாலும் எங்கள் நாட்டுக்கு மேலே நாற்பத்தஞ்சு வருஷமாக போட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடையை உடைச்சிடணும். முடியுமா? அது உன்னால் முடியாது. அணு ஆயுதங்களை தாண்டி பொருளாதார தடையை மட்டும்தான் பேசணும். ரெண்டாவது. மூணாவது, பலிஸ்டிக்கை பற்றோ உள்நாட்டு விவகாரங்களை குறித்தோ நீண்ட தூரமான ஏவுகணைகள் குறித்த பேச்சுக்கு நாங்கள் ஒருபோதும் வரமாட்டேன் என்பதை ரொம்ப தெளிவாக ஆயத்துல்லா கமேனி தெரி தெரிவித்திருக்கிறார். இந்த விமான கடந்த காலத்தில் நடந்த சில விஷயங்களில் இப்போ அவசரமாக இஸ்ரேல் அங்கே செல்வதின் நோக்கம் என்ன? தொடர்ந்து நாம் ஏற்கனவே பல விஷயத்தில் சொன்னோம். Benjamin Netanyahu, Israel Katz, David Barnea, அதே போன்று இஸ்ரேல் ஜமீர் இவர்களெல்லாம் அமெரிக்காவுக்கு சென்று பென்டகனோடு ஆலோசனை நடத்தி திரும்பி வந்திருக்கிறார்கள். ஒரு பெரும் தாக்குதலை நடத்த வேணும் அப்படின்னு ப்ரெஷர் கொடுக்கிற நேரத்தில், ஒரு செய்திகளை பேசி கொண்டிருந்த நேரத்தில் தான் இன்றைக்கு பெஞ்சமின் நெதன்யாகு அவசரமாக டெல்லவியிலிருந்து புறப்பட்டு அமெரிக்காவுக்கு சென்று அமெரிக்க அதிபரை நீங்கள் தாக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாராம், சொல்ல போறாராம். அதற்கு என்ன காரணம் என்றால், ஈரானுடைய அந்த இராணுவ வல்லமை குறித்து அமெரிக்கா பெரும் அச்சம் தெரிவிக்கிறார்கள், குறிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகு.
பனிரெண்டு நாள் வாரில் பட்ட பாடும் அனுபவங்களும் பெரும் பாடத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததனால் அந்த பனிரெண்டு நாளில் எதிர்பார்க்காத திடீர் தாக்குதலை நடத்தியதனால் ஈரான் நிலை குலைந்தது. ஆனால் தற்போது ஈரான் மறு உருவாக்கம் செய்திருக்கிற ஆயுத தயாரிப்புகளோடு ரொம்ப பலமாக இருப்பதாகவும், குறிப்பாக கெர்ரம் ஷோர் என்கின்ற நான்காம் ரக, அது ஒன்று இரண்டு மூன்று நான்காவது ரக பலிஸ்டிக்ஸ் ஏவுகணைகளை அவர்கள் மறு உருவாக்கம் செய்து கிளஸ்டர் பாமாக ரெண்டு வார்ஹெட்ஸில் நிறுத்தி வைத்திருப்பதாகவும், எல்லா பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் சூப்பர்சோனிக் எல்லாமே அமெரிக்காவை தளங்களை நோக்கியும் இஸ்ரேல் நாடுகள் ஹைஃபா டெல்சிட்டியை நோக்கி வைத்திருப்பதாகும். இது ஒருவேளை வெடித்தால் கடந்த பனிரெண்டு நாட்களை விட பெரும் சிக்கல் ஏற்படும் என்றும் இஸ்ரேலுடைய இராணுவம் மற்றும் பாதுகாப்பு நிலைகள் குறித்து நமக்கா எதுவும் செய்ய முடியாது என்று பெரும் பதட்டத்தில் தற்போது இதுவரை உலகத்தின் அதிபதியாக ஒரு பட்டன் அனுப்புனா உலகம் காலி என்று சொல்லி கொண்டிருந்த இஸ்ரேல் இன்றைக்கு சாஷ்டாங்கம் செய்திருக்கிறது. இஸ்ரேல் தோல்வியை தழுவியிருக்கிறது. இஸ்ரேல் போருக்கு தயங்குகிறது. ஆனாலும் ஈரான் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருப்பதின் நோக்கம் பல. அது மட்டுமல்லங்க, ஈரானுக்கு இருபத்தி ஏழு கண்டெய்னர்கள் அனுப்பப்பட்ட air defence system, electronics warfare, radar சிஸ்டங்களை எல்லாம் இஸ்ரேல் யூகித்திருக்கிறது. நவீன தொழில்நுட்பத்தில் மிக பெரும் வல்லமை கொண்ட சக்தியாக Fattah one, Fattah two, ballistics, Qahar, Qahar two, Qadr, அதே மாதிரி இமாமும் ஏராளமான இவைகளில் எல்லாமே புதுசாக நியூ வெர்ஷன் அவங்க வைத்ததுக்கு காரணம் அவங்க பட்ட வலி. பனிரெண்டு சயின்டிஸ்ட்லேருந்து முப்பது பேர், மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். இஸ்பஹான், ஃபர்தோஸ், நட்டான்ஸில் குண்டு போட்டிங்க, நாட்டிற்குள் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தினீங்க. மொசாத், சின்பட் போன்ற உளவாளிகளும் அமெரிக்க சிஐஜிகளும் உள்ள வந்தது. இதையெல்லாம் அவர்கள் பார்த்துத்தான் இவ்வளவு மோசமான நிலையிலே நடந்திருக்கிறார்களே, இவர்களுக்கு பாடம் கற்பித்தே ஆக வேண்டும் என்று ரொம்ப தெளிவா வாழ்வா சாவா என்ற நிலையில அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. எண்பத்தாறு வயசுக்கு அப்புறம் நான் இனி இந்தியாவில் இது ஈரானில் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன என்ற முடிவுக்கு வந்து விட்டார். ரெண்டே ரெண்டு சிஸ்டம் தான் சொல்கிறாங்க.
இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பர்ட்ஸ். மேலேருந்து குண்டு போச்சுலாம் ஒன்றும் செய்ய முடியாது, உள்ளே இறங்கணும். உள்ளே இறங்க காலி, அமெரிக்கா காலி. ஏன்னா அமெரிக்கா எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது, ஏற்கனவே நொடிஞ்சு போயிருக்கக்கூடிய இஸ்ரேல். இதையெல்லாம் பார்த்து தான் இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தானியாகு அவசர அவசரமாக அமெரிக்காவுக்கு பயணித்து சாதக பாதகங்களை விளக்கப் போகிறார். இது மத்திய தரைக்கடலில் கை வைத்தால், பாரசீக வளைகுடாவில் கை வைத்தால், ஈரானியர்களின் மீது கை வைத்தால் உலகம் ஸ்தம்பித்து போகும். ஏதோ வெனிசுவலாவில் நிக்கோலஸ் மடூராவினுடைய விவகாரம் வேறு, கரிபியன் ஐலாண்டை கைப்பற்றுவது வேறு, கியூபாவை கைப்பற்றுவது வேறு. இது அப்படி இல்லை. ஒரு பெரும் ராட்சச பூமியை, மக்கள் தொகை கொண்ட நாட்டை, ஒரு மிகப்பெரிய சித்தாந்த கோட்பாடு கொண்ட ஒரு ஷியா தலைமையை கைவைத்தால் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் அவர்களுக்கு பின்னால் தான் இருக்கிறோம், வழி இல்லாமல். அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகளும் கூட முன்னமே தங்களுடைய எழுத்துக்களின் மூலம் கைசாத்திட்டு வழங்கிவிட்டார்கள், நீங்கள் எங்களை தாக்காதீங்க, ஏன்னா அமெரிக்காவுடைய தளங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டுவிடும். அல்உதீத் தளம், சவுதியில் தளம், யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் இருக்கிற ஸ்தலம் எல்லாம் காலி. அதே போன்று ஈரானை தொடர்ந்து பல்லூறு ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், Shahed one thirty six, one ninety one, one twenty nine, இது ஒட்டுமொத்தமாக அனுப்பப்படுகின்ற போது அமெரிக்காவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஏரோடோம், டேவிட் சில்லிங், இது போன்று தாட், பேட்ரியாட் எல்லாமே, ஏரோ த்ரீ எல்லாம் குழம்பிவிடும். ஒரே நேரத்தில் என்ன செய்ய முடியும்? அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா தொடர்ந்து அழுத்தினால் அமெரிக்காவுக்கு ஒரு லட்சம் பெருமானம் உள்ள ஒரு ட்ரோனை அனுப்புகிறார்கள், அதாவது ஒரு லட்சம் அமெரிக்க டாலர். ஆனால் அமெரிக்கா அதை தடுப்பதற்கு ஒரு ட்ரோனை தடுப்ப இருபது கோடி வரைக்கும், நான்கு மடங்கு, ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன் இல்லை, நான்கு மில்லியன். நாலு ட்ரோன் அனுப்புனா தான் ஒரு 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 ஏவுகணைகள் அனுப்புனா தான் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லேருந்து ஒன்று பண்ண முடியும். அப்போ ஒன்று நாலு கோடி என்றால் நான்கின் மதிப்பு பதினாறுலேருந்து இருபது கோடி. அப்போ எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட Shahed one sixty thirty six அனுப்பினால் அமெரிக்காவுடைய ஆப்ரஹாம் லிங்கன் குழம்பிவிடும், எல்லாம் குழம்பிடும். உலகத்தில் இதுவரைக்கும் மொத்தமாக வந்தால் அவற்றை தடுக்கும் சக்தி உலகத்தில் இல்லை. அது மாதிரி கர்ரம் ஷோர் மறு உருவாக்கம் செய்தது, ஃபுல்லாக டிரான்ஸ்ஃபார்ம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாற்றத்துக்கு உட்பட்டது. அது கிளஸ்டராக மாறி டூ வார்ஹெட்ஸில் அணு ஆயுதங்களை விடவும் கொடூரமான ஆயுதங்களை அவர்கள் வைத்திருப்பதாகவும் சிஐஏ அறிந்து கொண்டதன் விளைவு, மொசாத் அறிந்து கொண்டதன் விளைவு, சாட்சிக்காரன் காலில் விடுவதை விட சண்டைக்காரன் காலில் விட்டு சமாதானம் ஆகிவிடலாம் எனவேதான் அமெரிக்கா மிரட்டி கொண்டே இருக்கிறது. ஆனால் அவர்கள் பதிலோ, உன் கண்டிஷனை தூக்கி குப்பையில் போடு, உன் கண்டிஷனை தூக்கி வீசிரு கார்பேஜில், என்கிட்ட வராதுங்கிறத அப்பாஸ் அராக்கச்சியும் உச்சபட்ச தலைவரும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ என்ன செய்ய போகிறாங்க? உலகம் முழுவதும் அமெரிக்கா இஸ்ரேல் பெரிய மித்தை காட்டிக்கிட்டு இருந்தாங்க, யூதரை வெல்ல யாரும் இல்லை என்று. பாரசீகர்கள் வென்றிருக்கிறார்கள். இந்த போர் இனி நடப்பது சாத்தியமா இல்லையா? அடுத்த கட்ட நகர்வு என்ன? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.